அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற 5 தினங்களுக்கு இலங்கைக்கு மிகப்பெரிய ஒரு அபாயம் இருக்குது. இந்த அபாயத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு போகணும். தன்னுடைய உடைமைகளை பத்திரமாக வச்சுக்கணும். கால்நடைகள் இருக்குது, ஆடு மாடுகள் இருக்குது, இல்லை வந்து உங்களுக்கு முக்கியமான வந்து சர்டிஃபிகேட்ஸ் இருக்குது அப்படின்னு எல்லாத்தையுமே வந்து பத்திரப்படுத்தி வச்சிங்க. அந்தளவுக்கு மிகப்பெரிய ஒரு கனமழையானது உங்களுக்கு வந்து காத்துட்ருக்கு. கனமழை கிடையாது, அதிகனமழை கிடையாது, அதீத கனமழை, கனமழைக்கெல்லாம் கனமழை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவிலான ஒரு மழைப்பொழிவை நீங்கள் வந்து சந்திக்க போகிறீங்க. இது வரைக்கும் இலங்கை இந்த அளவுக்கு வந்து ஒரு வெள்ளப்பெருக்கை வந்து பார்த்துருக்காது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு, மிகப்பெரிய ஒரு அபாயத்தை நீங்கள் வந்து சந்திக்க இருக்கீங்க. இந்த புயலால், இப்போ உருவாக இருக்கக்கூடிய இந்த ஒரு புயலால் கிட்டத்தட்ட ஒரு 3 தினங்களுக்கு தீவிரமான மழைப்பொழிவு இருக்கும். 72 மணி நேரம், அதற்கு மேலேயும் வந்து ஆகலாம், 80 82 மணி நேரம் கூட வந்து ஆகலாம். தொடர்ச்சியான 3 நாட்கள் மழைப்பொழிவானது இலங்கைக்கு வந்து இருக்குது. அதிகபட்ச மழைப்பொழிவாக எவ்வளோ இருக்கலாம் அப்படின்னா, ஒரு யூகத்தின் அடிப்படையில் சொல்கிறேன், ஏதாவது ஒரு சில இடங்களில் 100 சென்டிமீட்டர் வரைக்குமே வந்து மழை பதிவாவதற்கான ஒரு வாய்ப்பு வந்துருக்கு. 100 சென்டிமீட்டர் அப்படின்னா 1000 மில்லிமீட்டர். நம்ம தமிழ்நாட்டில் இப்போ இந்த கடந்த 3 நாட்களில் ஒரு சில இடங்களில் பார்த்திங்கன்னா 20 சென்டிமீட்டர் மழை வந்து பெஞ்சிருக்கு. அதுவே வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வந்து ஏற்படுத்தியிருக்கு. அப்படின்றப்ப 100 சென்டிமீட்டர் மழைன்னா யோசிச்சு பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு பிரச்சனை வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த புயலால் மிகப்பெரிய ஒரு பாதிப்பானது இலங்கைக்கு வந்து கண்டிப்பாக இருக்குது. இது வந்து நம்ம கண்கூடாக வந்து தெரியுது. ஐரோப்பியன் மாடலாக இருக்கட்டும், இல்லை வந்து மற்ற மாடல்கள், நம்முடைய இந்தியாவுடைய மாடல்களாகட்டும், எதை வச்சு பார்த்தாலுமே புயலுடைய வழித்தடம் வந்து வேறையாக இருக்குது. ஒன்று தமிழகத்தின் உரசிட்டு போகுது, இல்லை வந்து அவுட்டரில் போகுது, இந்த மாதிரி வங்கக்கடல்லே போகுது. அந்த மாதிரி வந்து நிறைய மாடல்கள் வந்து காமிச்சாலுமே, ஆனால் அந்த ஆரம்ப புள்ளி அப்படின்னு பார்க்கும்போது அது இலங்கையிலிருந்து ஆரம்பமாகுது. எல்லா மாடல்களுமே இலங்கையில் மிகப்பெரிய ஒரு கனமழை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டே தான் இருக்குது. ஸோ இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நம்ம புயலுடைய பாதைகளை பற்றி பார்க்காம அதோடைய அந்த ஆரம்ப இடத்துல அது வந்து எந்த அளவுக்கு வந்து இம்பேக்ட் ஏற்படுத்து அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா, இலங்கைக்கு மிகப்பெரிய ஒரு ரெட் அலர்ட் எச்சரிக்கை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ 3லிருந்து 4 தினங்களுக்கு கண்டிப்பாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வந்து போகணும். அதே மாதிரி மலைப்பகுதிகளில் வசிக்கிறவங்க கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு ஒரு நல்லதொரு இடத்துக்கு வந்து போயிருங்க. மலைப்பகுதி, அதாவது அங்கே நிலச்சரிவு ஏற்படும் அந்த அளவுக்கு அபாயம் இருக்குது அப்படின்னா தயவு செய்து அப்படிப்பட்ட இடங்களுக்கு யாரும் போக வேண்டாம். சுற்றுலாவை வந்து முற்றிலுமாக வந்து அவாய்ட் பண்ணிங்க. தேவையில்லாமல் வெளியே வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான விஷயம் வந்து முற்றிலுமாக வந்து அவாய்ட் பண்ணிங்க. மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை, மிகப்பெரிய ஒரு கனமழை எச்சரிக்கை உங்களுக்கு வந்து இருக்குது. அதை நம்ம வந்து பார்க்கும்போதே வந்து தெரியுது. நம்ம தமிழ்நாட்டுக்கு சொல்கிறோம், அது அடுத்த விஷயம். ஆனால் அதுவும் பார்த்திங்கன்னா நம்முடைய தமிழ்நாடு தான், அதுவும் நம்முடைய நாடு தான். அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய மக்கள் எந்த யாராக இருந்தாலும் சரி, எல்லோருமே வந்து நலமுடன் இருக்கணும், எல்லோருமே வந்து நலமுடன் வாழணும். அந்த ஒரு எண்ணத்தில் தான் இந்த வீடியோ வந்து பதிவிடுறேன். வரக்கூடிய 2 தினங்களுக்கு பார்த்திங்கன்னா இலங்கையில் எங்கெங்கெல்லாம் வந்து அதீத கனமழை பொழிவு இருக்கும், எந்த அளவுக்கு மக்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும், எங்கே எவ்வளோ மழை பெஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இலங்கைக்காக தான் ஒரு 2 நாட்கள் வந்து வீடியோக்கள் வந்து போட போகிறேன். இலங்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி மட்டுமே நான் வந்து காணொலி அப்லோட் பண்ண இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு பாதுகாப்பாக இருங்கள். பாதுகாப்பான இடத்தில் வந்து தங்கியிருந்து பத்திரமா இருங்கள். மழை கிடைக்காம வந்து கஷ்டப்படுறாங்க தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்கள். ஆனால் இங்கே வந்து ஒரே நேரத்தில் கொட்டி தீர்க்க போகுது. சொல்லவே வார்த்தைகள் இல்லை. அந்தளவுக்கு ரொம்பவே கொடூரமான ஒரு பேய் மழையானது உங்களுக்கு வந்து காத்துட்ருக்கு. பொறுத்திருங்கள், பத்திரமாக இருங்கள். இதை தான் நான் ஒவ்வொரு வீடியோவிலும் திரும்ப திரும்ப நான் சொல்லுவேன். பத்திரமாக இருங்கள். வரக்கூடிய மழையை ரசியுங்கள். பத்திரமாக இருங்கள். நன்றி.